கேரள அரசு அணைக்கட்டு விவகாரத்தில் முதலமைச்சர் அதிரடி நடவடிக்கை எடுப்பார். புதுக்கோட்டையில் திமுக மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர்கள் செல்லப்பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ரகுபதி, இந்தியா கூட்டணி இந்த முறை முன்னூறிலிருந்து முன்னூற்று எழுபது வரை கைப்பற்றி மத்தியில் ஆட்சி அமைக்கும், இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது என்றும், கேரள அரசு அணை கட்டும் விவகாரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் நீர்வளத்துறை அமைச்சரும் உரிய நடவடிக்கைகள் எடுத்து வருவதாகவும், போதை புழக்கத்தை எந்த அளவுக்கு தடுத்திருக்கிறோம் என்பதை நாங்கள் எவ்வளவு பிடித்திருக்கிறோம் என்பதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம் என்றும் அவர் கூறினார்.
அளவுக்கு தடுத்திருக்கோங்கிறது நாங்க பிடிச்சிருக்கிறதுல இருந்து தெரிஞ்சு தெரிஞ்சுக்கலாம். அவங்க அன்னைக்கு நடமாட்டத்தை விட்டுட்டாங்க, நாங்க இன்னைக்கு தடுத்திருக்கோம். அது தடுக்கப்படுவதனால தான் இவ்வளவு பறிமுதல்கள் எங்களால் செய்யப்படுகின்றன. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நிச்சயமாக போதைப்பொருள் நடமாட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு பொழுதும் அனுமதிக்க மாட்டார். அதனால் இளைஞர்களுடைய வாழ்வு, மாணவர்களுடைய வாழ்வு கெடும் என்பதை உணர்ந்தவர், அறிந்தவர். நிச்சயமாக போதைப்பொருள் நடமாட்டத்தை முற்றிலும் தடுப்பதுதான் எங்களுடைய லட்சியம்.
மோடியா இருக்கட்டும், அமித்ஷாவா இருக்கட்டும், தமிழர்களை எதிர்க்கிற நடவடிக்கை சமீபத்தில் அவங்களும் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசியிருக்காங்க.
ஒடிசால நடைபெற்ற
அதாவது ஒடிசாவில போய் தமிழர்களை திருடர்கள் என்று சொல்கிறார், தமிழ்நாட்டுக்கு வந்தால் தமிழர்களை போற்றுகிறார். இது என்னன்னே தெரியல. இரட்டை நிலைப்பாடெல்லாம் நாங்கள் எடுப்பது கிடையாது. நாங்கள் இன்றைக்குமே ஒரே நிலைப்பாடு தான், ஒரே மாதிரி தான்.
உச்சநீதிமன்றத்திற்கு எதிராக வந்து கேரளா அரசு முல்லை பெரியாறு அணை இடிக்கணும்னு சொல்லி
கடிதம் தானே எழுதியிருக்காங்க. உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக ஒன்றிய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது, எடுக்க மாட்டாங்க.
ஏற்கனவே கேரளா அரசு வந்து ஒரு தற்கொலை கட்டிட்டு இருக்காங்க. அது சம்பந்தமா வந்து வழக்கு தொடரப்படுமா?
அதற்குரிய நடவடிக்கைகளை நீர்வளத்துறை எடுக்கும்.
முன்னாள் அமைச்சர் வந்து செல்லூர் ராஜு வந்து நான் கண்ட தலைவர்களே இளம் தலைவர் வந்து ராகுல் காந்தியை போல யாரும் இல்லைன்னு சொல்லி ஒரு ட்வீட் பண்ணியிருந்தாரு. மறுபடியும் அந்த ட்வீட்டை நீக்கியிருக்காரு அப்படின்னு.
அவருக்கு கிடைத்த பாராட்டு மழையினால் அதை எடுத்து விட்டார்.